Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. சூடாக ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு வீட்டில் உள்ளவங்களாம் ஆசைப்பட்டாங்கன்னாக்கா ஒரு ஹெல்த்தியானது ஒன்று என்ன செய்யலாம்னு யோசிச்சோம்னா டக்குன்னு வந்து சோளம் தான் நம்ம கண்ணில் தென்படும். சோளம் தான் இப்போ ஓரளவுக்கு எல்லா இடத்துலையுமே விற்கிது. இந்த ஸ்வீட் கார்ன் அது அந்த சோளம் தான் வாங்கிட்டு வந்தேன். சரி, அதை வந்துட்டு நம்ம எங்கே பார்த்தாலும் வெளியில போனாக்கா அந்த மசாலா போட்டு அந்த சோளம் தானே விரும்பி பசங்க சாப்பிட்றாங்க. அதை உடனே அந்த கப்பில் வச்சுக்கிட்டு முப்பது ரூபா நாற்பது ரூபாமா உடனே அதை வாங்கி கொடுங்கம்மாங்க. நம்மளும் ஆசையாக இருக்கும், நம்மளும் வாங்கி சாப்பிடுவோம். அதை வீட்லேயே வந்துட்டு நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் எதுவுமே தேவை கிடையாது. பாருங்க, சோளம் தான் வாங்கிட்டு வந்தால் ஒரு ஒரு மூணு சோளம் அப்படி உரிச்சு வச்சுருக்கேன். இதை வேக வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையானது சாட் மசாலா இருந்தால் போட்டுங்க. அப்படி இல்லைனாக்கா நம்ம வந்துட்டு இந்த பெப்பர் மட்டும் ஓகே. அது மாதிரி இந்த சாட் மசாலா இல்லைனாக்கா நீங்கள் மிளகு தூள் மட்டும் போட்டுங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் வச்சுருக்கேன். சால்ட்டு கொஞ்சம், சால்ட்டை போட்டு நம்ம சோளத்திலே வேக வச்சிடலாம். லெமனு, இவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. வேறு அதிகம் பொருள் இதுக்கு தேவையே கிடையாது. நம்ம இதை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த சோளத்தை வந்து நீங்கள் வேக வச்சுட்டு உதுத்தாலும் ஓகே, நீங்கள் இது மாதிரி உதுத்துட்டு நம்ம வந்துட்டு வேக வச்சாலும் ஓகே, எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து உதுத்து வச்சுட்டேன். ஏன்னா நம்ம வந்துட்டு வெந்ததுக்கு அப்புறம் உதுத்தோம்னா அந்த அளவுக்கு எடுக்கிறதுக்கு வராது. அதை வந்து கத்தியை வச்சுட்டு சுரண்டணும், பாதி கட் கட்டாய் கட்டாய் வரும். அதனால நம்ம இந்த மாதிரி பச்சையா இருக்கும் போதே இப்படி உதுத்து எடுத்துட்டோம்னாக்கா நமக்கு எல்லாமே நல்லா முத்து முத்தா எப்படி அழகா வந்துச்சு பாருங்க. சரி வாங்க இப்போ வேக வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிக்குது, இப்போ போட்டுடலாம். காண போட்டுருவோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பை வந்து நான் இப்போயே போட்டுடுறேன். அப்புறமே உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு சேராது. அதனால இப்போ தேவையான உப்பை போ போட்டுடலாம். பாருங்க, போடுறேன், கல் உப்பு தான் போடுறேன். இது ரொம்ப நேரம் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு நாலு நிமிஷம் மூணு மூணு நிமிஷம் இருந்தாலே நல்லா கொதிச்சதுனாக்கா வெந்துடும் உங்களுக்கு. அஞ்சு நிமிஷம் தான் லிமிட், அதை தாண்டி வேக வைக்காதீங்க. இதை அப்படியே நம்ம மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ நல்லா சோளம் வெந்துருச்சுங்க. சோளம் நல்லா வெந்துருச்சு, வடிகட்டிடலாம். சோளத்தை வந்து நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு கடையில் உள்ள அதே டேஸ்ட் வாங்கணும்னா இதில் கொஞ்சம் நம்ம பட்டர் ஆட் பண்ணணும். இதில் இதை வந்து இதை கலந்தாதான் அந்த டேஸ்ட் நமக்கு வரும். இதை அப்படியே நம்ம போட்டு அப்படியே சாப்பிட கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். இதை போட்டு இந்த பட்டர் வந்துட்டு கொஞ்சம் நல்லா உருகணும். நம்ம வந்துட்டு அடுப்பில் வச்சிடலாம். கொஞ்சம் வந்துட்டு அப்படியே இந்த லைட்டாக சிம்மில் வச்சுட்டு அப்படியே இது பண்ணோம்னா அது வந்துடும். அந்த சூட்லேயே சில இது அப்படியே உருகிடும். இதனால லைட்டாக இந்த பட்டரை வந்துட்டு நம்ம நல்லா அதில் போட்டு சூடு பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ மசாலாலாம் கலந்துடலாம். கொஞ்சமாக காரத்தூள் கலப்போம், சாட் மசாலா கொஞ்சமாக, பெப்பர் தூள், சால்ட்டு நம்ம போட்டு வேக வச்சிட்டோம். அதனால் வந்து இதில் வேணாம். லெமன் புழிஞ்சிக்கிறேன்.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. பட்டர் கார்ன் ரெடி ஆயிட்டு. எப்படியோ ஒரு கிண்ணத்தில் போட்டு உங்களுக்கு இது மேலே வந்துட்டு கொத்தமல்லி தழை, ஆனியன் இதெல்லாம் வேணும்னா கூட நீங்கள் அதை போட்டுக்கலாம். இதோட சாப்பிட்டீங்கன்னா ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. Butter corn ready. சாப்பிட்டு பார்க்கலாமா? அதே டேஸ்ட், நம்ம கடையிலலாம் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு. இதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பட்டர் இல்லைன்னா கூட ஓகே தான். நார்மலாகவே இதுவே நல்லாயிருக்கும். பட்டர் போட்டால் இன்னும் கொஞ்சம் அந்த கடையில் வாங்கி சாப்பிட்ற அந்த டேஸ்ட் கொஞ்சம் கொடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. இதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஒரு ஈவினிங்கில் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.